என்னம்மா உக்காந்துக்கிற, சாப்பிட்ற மாதிரியே உக்காந்துட்டு இருக்க?
சமைக்க போகிறேன்.
என்ன சமைக்க போகிறீங்க?
காலையிலேயே வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு மீன் குழம்பு வைக்க போகிறேன்.
வாங்கி கொடுத்துட்டேன், ஓகே. ஆனால் அது எப்படி சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
அதான் சொல்கிறேன்ல, மீன் குழம்பு வைக்க போகிறேன்ற, நல்லா தான் இருக்கும்.
நீ செய் செய், அதுக்கு நான் பேர் வச்சுக்கிறேன் விடுங்க. நீ
மீன் போட்டால் மீன் குழம்பு தான் அனுசிப்பா, கறி போட்டால் கறி குழம்பு.
நீ வை, வச்ச பிறகு நாங்கள் ஒரு பேர் வச்சுக்கிறோம் அதுக்கு விடுங்க.
அது மீன் குழம்பு தான்ப்பா. ஏன்ப்பா இப்படி பண்ணுற? சரி வேணுன்னா வந்துட்டு மீனுக்கு பதிலாக வந்து கத்திரிக்காய் போட்டுருவா, கத்திரிக்காய் குழம்பு வச்சிடலாமா? அது பேர்
நீ எதை வச்சாலும் அதுக்கு ஒரு பேர் இருக்கும்ல, பேர் வச்சுக்கலாம் விடுங்க.
செய்வேன், நான் செய்வேன். இருந்தா நீயே கட் பண்ணிக்கோ போ. நான் கட் பண்ணல, இந்தா போ. எனக்கு மூடு அவுட் ஆயிடுச்சு, நீயே கட் பண்ணிக்கோ.
இதுவும் செய்ய தெரியாதா?
நீயே கட் பண்ணிக்கோ. நீயே கட் பண்ணிக்கோ.
அப்போ என்னதான் செய்ய தெரியும், என்னதான் பண்ண தெரியும் உனக்கு?
நீயே படுத்து தூங்க போகிறேன் நான் போய் மறுபடியும்.
தூங்க போறியா?
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம்.
இந்தா நீயே கட் பண்ணு.
இது ஒரு வேலை தான் உருப்படியாக பண்ணியிருந்தேன், இதுவும் இல்லையா?
அப்புறம் எந்த வேலையுமே உருப்படியாக பண்ணுறது இல்லையா?
எந்த வேலை தான் பண்ணுற, எந்த வேலை பண்ணுற சொல்லு?
இல்லை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுமா 3 மணிக்கு என்ன சொன்ன? நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். நான் எழுந்திருக்கவே மாட்டேன். நான் இன்னைக்கு வந்துட்டு மோட்டர் ஓடிட்டு இருக்கு. எப்போ போட்ட மோட்டர்? எத்தனை 3 மணிக்கு மோட்டர் போடுவாங்க யாராச்சும்? மழை வந்து தண்ணி போயிட்டு இருக்கு. எழுப்பி தூங்குற புள்ளைய சிவனேன்னு தூங்கிட்டு இருந்தேன். எழுப்பி மோட்டர் ஓடிக்க சொல்லிட்டு எழுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீ போய் தூங்கிட்ட. அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வரல. சரி சொல்லிட்டு மார்க்கெட் கூப்பிட்டு போக சொன்னா மார்க்கெட் 5:30 மணிக்கு கூப்பிட்டு போனேன். சரி போனால் போது காலையில மீன் குழம்பு தோசை ஊற்றி தரலான்னு பார்த்தா என்னையே கலாய்ச்சிட்டு இருக்கியா? நான் செய்ய மாட்டேன், நீயே செஞ்சுக்கோ.
இல்லை, 5:30 மணிக்கு போகலான்னு சொன்னேன். 5 மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓ என்னது ராகத்தை, ஏஞ்சிரு ஏஞ்சிரு அனுஷ்டியப்பா, ஏஞ்சிரு அனுஷ்டியப்பா, ஏஞ்சிரு அனுஷ்டியப்பா.
அனுசிப்பா நீ ரொம்ப ஓவராக பேசுகிற அனுசிப்பா. உன் தப்பு தான். தூங்கினதோட எழுப்புந்து யார் தப்பு? நீயே சொல்லு. தூங்கினதோட எழுப்புந்து யார் தப்பு?
மோட்ரு ஓடிங்கிற மாதிரி சவுண்டு கேட்குது, தண்ணி கீழே போயின்னு கேட்டேன் நான்.
அது நீ வந்துட்டு போய் செக் பண்ணிட்டு எழுப்பியிருக்கணும். செக் பண்ணிட்டு என்னை எழுப்புறதுக்கு முன்னாடி வெளியே போய் செக் பண்ணியிருக்கணும். தூங்குற பிள்ளைய என்னத்துக்கு எழுப்பி விட்ட?
நீ செய்வேல்ல அந்த மாதிரி ஆள் தானே, அதுக்கு தானே கேட்டேன்.
நானு
ம், எதையா இருந்தாலும் போட்டு விட்டு தூங்குற ஆள் தானே.
நீங்கள் தான் சார் அன்னைக்கு சுடுதண்ணி போட்டு விட்டுட்டு 1 மணி நேரம் 2 எத்தனை மணிக்கு 12 மணிக்கு எனக்கு சுடுதண்ணி போட்டு விட்டு 3 மணி வரைக்கும் சுடுதண்ணி அது பாட்டு கிண்ணம்.
யாரால யாரால
ஆ சுடுதண்ணி நான் போட சொன்னேன் குடிக்கிறதுக்கே.
யாரால?
அது ஆஃப் பண்ணிட்டு போயிருக்கணும்ல நீ. இதெல்லாம் நியாயமே இல்லை நிஜமாக. தூங்குற புள்ளி எழுப்பி விட்டுட்டு நான் சமைக்கிற சாப்பாடு நான் செய்ய மாட்டேன், நீயே செஞ்சுக்கோ.
சமைச்சு வை பார்க்கலாம், சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிட்லாம்.
நான் சமைக்கவே இல்லைன்றல, நான் சமைக்கவே இல்லை, நீ வச்சு.
உன் சாப்பாட்டை ராக்கி ஒரு ஆள் தான் சாப்பிட்ற ஆள், வேறு யாரும்.
ராக்கிக்கு மட்டும்தான் என் சாப்பாடு ஒரு அருமை தெரியுது தெரியுமா? இல்லாதவங்க
பாவம் அந்த ராக்கி வாயிலா சொல்ல முடியல.
வேணாம் ஸ்டீப்பா, காலைல ரொம்ப பேசுகிற, வேணாம்.
என்ன பண்ணுறது?
எஞ்சி
வாயிலா ஜீவித மனுஷன் வாய்க்கிற மனுஷனுக்கே கொடுமை பத்துற, வாயிலா ஜீவித இன்னும் கொடுமை பத்துற.
உன் மனசாட்சி தொட்டு சொல்லு.
அதுக்கு உப்புமா போடுற, தோசை போடுற, இட்லி போடுற, தயிர் சாதத்தை வைக்கிற, தண்ணி சாதம் கூட வைக்கிற.
அது எது வச்சாலும் அது எது வச்சாலும்
பாவாது பால் மறாமல் கம்முன்னு சாப்பிடுது.
அது
அதிகமாக பேசினா அதுவும் கிடைக்காது.
ஏன் அது நல்லா இருக்கிறதுனால சாப்பிடுது. சாப்பாடோட அருமை தெரியுது அதுக்கு, அதனால சாப்பிடுது. என் சமையல் நல்லா இருக்கு, அதனால சாப்பிடுது. உனக்கு தான் வந்து சமையலோட அருமை தெரில.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். அதுக்கு பேர் வைக்க தெரியாது
யாருக்கு பேர் வைக்க தெரியாது?
ராக்கிக்கு.
இல்லை, காலைல உனக்கு ஒன்றும் முடியலன்னு நினைக்கிறேன். காலையில் ஒன்றும் முடியல.
என்ன பண்ண,
நீ
எதை செய்யுங்க செய்யுங்க, செஞ்சு வைங்க, பார்க்கலாம். சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிடலாம்.
நீ சாப்பிடவே வேணான்றல, நீ சாப்பிடவே வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
ராகி நீ தெருலுக்கிற நாய்க்கு எடுத்துன்னு வச்சுன்னா சாப்பிடாது, ஆனால் ராகி சாப்பிட்ருவோம்.
ஐயோ, ரொம்ப ஓவர் அனுஷ்டிப்பா, வேணாம், எனக்கு ஓவர் அனுஷ்டிப்பா.
உண்மையை சொன்னால் எல்லாருக்கும் கோவம் தான் வரும், என்ன பண்ணுறது?